ஹாய் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மீன் பிடிக்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இறங்கு, பார்த்து இறங்கு, பார்த்தோட போய் ஊத்துட்டு போற. இறங்கி வாடா பார்த்து. வேட்டைக்கு கிளம்புறோம். என்ன இது ஊர்ல போனோம். நம்ம டீம் ஆளுங்கெல்லாம் எப்படி போறாங்க பாருங்க. பாம்பு கீம்பு இருக்கு போனோம். என்ன இந்த காம்பவுண்ட் மேலே போனது? இப்ப தண்ணிலே போறியா?
கீழே எங்க ஏமாந்துரும் போவா.
எப்படி வேணாலும் போ.
இது வேற நடு நல்லா வலிச்சு விட்டுருக்காங்க தம்பி. நீ தானே ஆமா, நீ பண்ண வேலை.
டேய் எங்கன்னா ஊந்து வர போடுறா. அவன் போய் எங்க ஏறிட்டு கிடக்குறான் பாறான். இந்த காம்பவுண்ட்ல போய் மீன் பிடிக்க போறோம் நம்ம. என்ன ஊந்துட்டு போடுறே? எவ்வளவு கொடுமையா போறோம் பாருங்க மீன் பிடிக்க. ஐயோ என்ன இதுல எங்கனா இதுல போக முடியுது? நீ இதுல எப்படின்னா வந்த நீ?
அந்த அந்த வியாபாரத்துக்கு போகணும், அங்கிருந்து போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
அந்த வியாபாரத்துக்கு நான் போறான்.
அதுக்கு
ஓ, அது நம்ம பாலத்துல அப்படியே வந்திருந்தா அப்படி போயிருக்கலாம். ஆமா, இவரு கண்டு பிடிக்க போறாரு, வராரு. குடிங்க, வெறி கேண்டியா தூக்குங்க, பார்த்து இறங்குங்க. தலை இறங்கிட்டாரு முன்னாடி.
டேய் டேய் டேய், உள்ள வந்துட போடுறா. ஏய் ஐயோ, இவன் என்ன இது உள்ளே இறங்கி நம்மளுக்கு. இது உள்ளே இறங்கி வந்திருக்கலாண்ணா. ஆ நோறுதான் என்ன இதுல? இப்ப எல்லாம் இதான், நீ அந்த மூளை போய் இறங்கி இப்படி வாடா. நீதான் அந்த மூளைக்கு போ. இதுல சேர்த்து வர முடியாது. அப்படியே குதிச்சு அப்படி போய் ஏறி திருப்பி இறங்கி வா போ. இதுல குதிச்சுட்டே நீ ஐயா. ஆமா ஆமா, இறங்கணும் தான். இந்த போன புடி வா. அடிச்சா இல்லையா? என்னாச்சு? இப்போதான் ஃபர்ஸ்ட் மீன். எப்படின்னா ஈத்துறாத. என்ன ஒரு ஸ்டெப்லேயே நிற்கிது அப்படியே. காம்பவுண்டு சேவர்லாம் ஏறி வந்துக்கிறோம். மீனை எப்படின்னா பிடிச்சிடு. 4 மாதத்துக்கு அப்புறம் இப்போ மீன் பிடிக்க வந்தால் மீன் கப்பு கப்புன்னு கிடைக்க மாட்டேங்குது. நாகுப்பூச்சி நிறைய கொத்து போடணும்.
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் தொகை.
இல்லைண்ணா.